ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் நூற்று ஏழு ரூபாய்க்கும், பத்து கிராம் ஆயிரத்து எழுபது ரூபாய்க்கும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கும், எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.